இனிமே எனக்கு ஃபோன் பண்ணாத. குட் பாய்.
யாருடா ஃபோனில்?
கார்த்திக்டா, சொல்லியிருக்கேன்ல.
ஓ, உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் தானே? என்ன சொன்னாரு?
சந்தோஷமா இருக்கியான்னு கேட்டான்.
நீ என்னடா சொன்ன?
எனக்கு இனி ஃபோன் பண்ணாதன்னு சொன்னேன்.
ஏன்டா, அவர் கேட்டதுக்கு பதில் சொல்ல வேண்டியது தானே?
இப்படிலாம் ஹாப்பினஸ் இருக்குமா அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் அளவில்லாத சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட லைஃப் எனக்கு கிடைக்கிறதுக்கு காரணமே நீ தான். நீ என்னை விட்டு போனதுனால தான் எனக்கு என் சேகர் கிடைச்சான். உன்னை மட்டும் இல்லை, உன் பேரு கூட ஞாபகம் வராத அளவுக்கு என் புருஷன் என்னை பார்த்துக்கிறாரு. இனிமேட்டு எனக்கு ஃபோன் பண்ணாத. குட் பை சொல்லிட்டேன்டா.
நம்ம வாழ்க்கையவே மாற்றினவங்க இருக்கும்போது ஏமாற்றினவங்க நினச்சி ஃபீல் பண்ணுறது பாஸ்ட் இல்லை, வேஸ்ட்டு. நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் லைக் பண்ணிக்கோ.